அன்பான மக்களே, நம்மளோட விஜய் டிவியில் இப்போ ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கிற மகாநதி சீரியலில் வந்துட்டு நான் காவேரியோட தங்கச்சி நர்மதா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு அவங்களுக்கு ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்தோம். விஜய் வந்து செம்ம டான்ஸ் பண்ணிட்டு வந்த வீடியோலாம் சேராச்சு இல்லையா. இப்போ வந்து அது சூட்லாம் முடிஞ்சிருச்சு. அதில் வந்துட்டு நம்மளோட க விஜய் வந்து சீரெல்லாம் கொண்டு வந்ததுக்கப்புறமா வந்து அதை எடுத்து ப்ராப்பராக வந்து செய்யணும் இல்லையா. அதுக்கு வந்து காவேரியை கூப்பிட்றாரு. காவேரி வந்து அமைதியாக நின்றுட்டுருப்பாங்க. அப்போ தாத்தா வந்து விஜய் தாத்தா வந்து காவேரி வாமா, விஜய் மட்டும் எப்படி தனியாக செய்ய முடியும், நீயும் விஜயும் சேர்ந்து சே ரெண்டு பேர் தம்பதியாக சேர்ந்து வந்து உங்கள் தங்கச்சிக்கு சீர் செய்யுங்க வா காவேரி அப்படின்னு சொல்லி கூப்பிடுவார் தாத்தா. அப்போ வந்து சாரதா வந்து எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அப்போ வந்து பாட்டி சொல்லுவாங்க, விடு சாரதா, அவங்க போய் செய்யணும்ல, அந்த பையனா எப்படி செய்யும், அக்கா முறைக்கு செய்யட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது சாரதா வந்து அதெல்லாம் வேணாம் அப்படிம்பாங்க. நான் என் பொண்ணுக்கு நானே பார்த்துக்கிறேன், என் குமரன் இருக்கார், குமரன் தம்பி பார்த்துக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ குமரனோட அம்மா சொல்லுவாங்க, விஜய் தம்பி தான் பண்ணணும், மூத்த மருமையன் அவர் தான், அவர் தான் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லிகிட்டு இருப்பார். ஆனால் சாரதா வந்து அந்த இடத்துல விட மாட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை கூப்பிட்டு பக்கத்தில் நின்று விஜய் காவேரி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து நர்மதாவுக்கு சீர் செய்கிறாங்க. செம்மையான விஷயம். காவேரிக்கு பயங்கர சந்தோஷம். ஆனால் விஜய்க்கு அதை விட பயங்கர சந்தோஷம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பயங்கர ஹாப்பியாக இருக்கார், செம்ம ஹாப்பியாக இருக்கார் அப்படிங்கிறதான் எந்த டவுட்டுமே இல்லை. நர்மதாவும் பயங்கர ஹாப்பி. ஏன் அப்படின்னா ஆமாம் நமக்காக இவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு இருக்குது. சூப்பரான விஷயம். நம்ம எதிர்பார்த்தது தான் விஜய் காவேரி ஏதாவது அதாவது சொல்லுவாங்களே, ஏதாவது ஒரு விஷயத்தில் சண்டை போடுறாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயத்தில் சேரணும் அப்படிங்கிறது. இந்த மாதிரி நர்மதா விஷயத்தில் விஜய் காவேரி சேர்ந்தா செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அதுக்கு தான் வந்து அந்த ஹா கை சிம்பல் போட்டிருந்தாங்க இல்லையா, இதுதான் மேட்ரு. என்ன மக்களை சொல்கிறீங்க?